நாற்பத்தி ஏழு வயதில் கணவரை கழட்டிவிட்ட உயிர் சங்கீதா, நடந்தது என்ன? நடன கலைஞராக தன் கெரியரை ஆரம்பித்து தமிழ் திரையுலகில் பிரபல நடிகராக இருப்பவர் நடிகை சங்கீதா. நடிகர் மற்றும் இயக்குநரான பாண்டியராஜனின் அறிமுகத்தில் தமிழ் திரையுலகில் காலடி பதித்த சங்கீதா தன்னுடைய அட்டகாசமான நடிப்பாலும் திறமையாலும் முன்னுக்கு வந்தவர். என்னதான் அவர் நடிப்பும் நடனமும் திறமையும் அட்டகாசமாக இருந்தாலும் அவருக்கான ஒரு பிரேக் திரைப்படங்களில் கிடைக்கவில்லை. ஒரு வழியாக இயக்குனர் சாமி இயக்கத்தில் உயிர் என்ற திரைப்படத்தில் கொழுந்தனை காதலித்து அடையத் துடிக்கும் அன்னி கதாபாத்திரத்தில் நடித்து சர்ச்சைக்கு பெயர் போனார். அதில் தொடங்கி அவர் நடித்த பெரும்பாலான கதாபாத்திரங்கள் சர்ச்சைக்குரிய கதாபாத்திரங்களாகவே இருந்தது. இவரும் நடிகர் மற்றும் பாடகரான கிரிஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தில் பிரச்சினை என்றும் இவர்கள் விவாகரத்து வாங்க இருப்பதாகவும் தற்பொழுதைய தகவல்கள் கூறுகின்றன. தான் நடிக்கும் படங்களில் மக்கள் மனதில் நச்சென்று நிற்கும் கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பவர் சங்கீதா. பிதாமகன் படத்தில் வித்தியாசமான லீட் ரோலில் இவர் நடித்திருந்தார். சென்னையை சேர்ந்த இவர் கங்கோத்ரி எனும் மலையாள படத்தில் அறிமுகமானார். அதன் பிறகு தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழி படங்களிலும் நடித்தார். தொன்னூறுகளிலும் இரண்டாயிரம் காலகட்டங்களிலும் ஆரம்பத்திலும் பிரைம் ஹீரோயினாக இருந்தார். பிதாமகன் திரைப்படத்தில் இவர் நடித்ததற்காக மாநில விருது இவருக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த திரைப்படமும் தேசிய விருது பெற்றது. சங்கீதா மலையாள படங்களில் பிஸியாக இருந்த சமயம் அந்த நேரத்தில் ஒரு விருது விழாவில் பிரபல பின்னணி பாடகர் கிரிஷை சந்தித்தார். சில மாதங்கள் டேட்டிங் செய்த இருவரும் பின்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவண்ணாமலை கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். தற்பொழுது அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறார். தமிழ் திரையுலகில் இருக்கும் இணைபிரியா காதல் ஜோடிகளாக இவர்கள் இருப்பதாக ரசிகர்கள் அவ்வப்போது கூறுவதுண்டு. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இவர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனை ஏன் எழுந்தது என்று தெரியுமா? சங்கீதா எப்போதாவது செலக்ட் செய்து படங்களில் நடித்தாலும் சில ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் நடுவராக இருக்கிறார். இதனால் தனது சமூக வலைதள பக்கத்திலும் ஆக்டிவாக இருக்கிறார். இவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன் பெயரை சமீபத்தில் மாற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. முன்னர் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய பெயரை சங்கீதா கிரிஷ் என்று வைத்திருந்ததாகவும் தற்பொழுது சங்கீதா டாட் ஆக்ட் என்று மாற்றியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தில்தான் கடைசியாக அவர் தன் கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். அதன் பிறகு அவருடனான புகைப்படங்கள் எதுவும் பதிவிடப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. சங்கீதாவும் கிரிஷும் இன்னும் இருவரையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஃபாலோ செய்துதான் வருகின்றனர். அது மட்டுமின்றி இருவரும் ஒன்றாக இருக்கும் தங்களின் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் இன்னும் சங்கீதா நீக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. சங்கீதாவும் தன் கணவருடன் இருக்கும் புகைப்படங்களை இன்னும் இன்ஸ்டா ஹைலைட்டாக வைத்திருக்கிறார். இதை பார்க்கையில் இருவரும் ஒன்றாக இருப்பது போல்தான் தெரிகிறது. ஆனால் இருவருக்குள்ளும் குடும்ப பிரச்சனை இருப்பது உண்மைதான் என்று கூறுகின்றனர் விவரம் தெரிந்தவர்கள்.